அவரே தமிழக அரசு காஷ்மீரில் கொல்லப்பட்ட அந்த இந்துக்களுக்கு 5 லட்சம் தெகர கூட சாராய் அவர்கைக்கு பிராத்ன கூட பெரிய பெரிய பேனர் அடித்து அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறார்கள் தமிழக அரசு தமிழக அரசை நடத்துகிற இந்த அந்த கட்சி ஆனால் இஸ்லாமிய தீவிரவாதிகளால் கொல்லப்பட்ட இந்துக்களுக்கு அதுவும் கப்பல் படை அதிகாரிக்கு அதுவும் குறிப்பாக நம்முடைய இந்திய உளவுத்துறை அதிகாரி கொல்லப்பட்டதற்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்துவதற்கு பேனர் கட்டக்கூடாதான் அதை காவல்துறை வந்து கிளி தெரியுமா இது எல்லாம் இதிலிருந்து என்ன தெரிகிறது தமிழக அரசை நடத்துகிற ஆட்சி நடத்துகிற திமுக ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உள்ள தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் இஸ்லாமிய தீவிரவாதத்தை ஆதரிக்கிறார் என்று தெரிகிறார் ஆக இஸ்லாமிய தீவிரவாதத்தை ஆதரிக்கிற தமிழக கண்டித்து கண்டித்துத்தான் இன்றைக்கு என்னுடைய கோஷம் எழுப்பிடப்பட்டிருக்கிறது காரணம் ஒழுங்காக நடந்து கொள்ள வேண்டும் இனிமேல் தமிழக அரசு பாரத தேசத்திலே குழப்பத்தை உருவாக்குவதற்கு எந்த முயற்சியும் உருவாக்கினாலும் அதை கண்டிக்கிற நடத்திலே இந்திய மக்கள் மட்டுமல்ல தமிழக மக்களும் பொங்கி எழுவார்கள் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த தமிழக அரசுக்கு எச்சரிக்கையாக சொல்லுகிற அதே நேரத்தில் அஞ்சலியை இந்துக்கள் என்று கேட்டு கேட்டு இந்துவா என்று துன்புறுத்தி கொன்ற அந்த இஸ்லாமிய தீவிரவாதம் விரைவில் இருக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையோடு எங்களுடைய கண்ணீர் அஞ்சலியை செலுத்தி இருக்கிறோம் எல்லா ஊர்களிலையும் போய் இங்க பக்கத்துல கூட நீர்மோர் கடை இது இந்த இடங்கள் தெரிவிக்கிறது பத்திரிகை எடுத்து போட்ட கூடாதுன்னு உங்களை உகார வச்சுக்கிட்டு ஒன்பதாயிரம் மணிக்கு வரேன்ட்டு இன்னொரு வரைக்கும் உங்களை எல்லாம் பத்திரிகையாளர்களாக நிற்க வச்சுக்கிட்டு நீர்மார் கொடுத்துக்கிட்டு வாழ்க கோஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க நீ கண்ணீர் அஞ்சலி செலுத்த வேண்டிய இடத்துல வாழ்க கோஷம் போடுறவன் இஸ்லாமிய தீவிரவாதத்தை ஆதரிக்கிறவனாக தான் நான் ஏற்றுக்க முடியும் ஆக முதலமைச்சருடைய அப்ப முதலமைச்சர் கண்ணீர் அஞ்சலி செலுத்துகிறேன் என்று சொன்னால் அவருக்கு கட்சி கண்ணீர் அஞ்சலி செலுத்த தானே இன்னைக்கு இருக்கு அவர்களுக்கு விழா ஆக பேசுவது உண்டு நடந்து கொள்வது உண்டு ஒட்டுமொத்தமாக இஸ்லாமிய தீவிரவாதத்தை கட்சியாக திமுக இருக்கிறது ஆட்சியாக ஆட்சி தமிழக அரசில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது